ஸ்ரீ மத்திய விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதுவே நந்தநந்தன சுந்தரி ஹோதாய் நித்தியமங்கலம். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம். தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டுக்கும் இறைவா போற்றின sri ram vastushastram Sri Andal vastu co founder மற்றும் கட்டிடக்கலை வல்லுநர் மற்றும் பண மன வளக்கலை நிபுணர். இன்றைக்கி என்ன சார் சொல்ல போறீங்கன்னா, நிச்சயமாக அதாவது அன்னப்பிரசாத நிகழ்வு வந்து ஆண்டாள் பக்தர் கோயிலில் நடக்க போகுது. அடுத்தது வந்து ஸ்ரீரங்க ரங்கநாதர் கோயிலில் நடக்க போகுது. மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணுங்கள். வாழ்க்கையில் அன்னப்பிரசாத நிகழ்வு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும், வெற்றியை கொடுக்கும் நிச்சயமாக. கேகே நகர்லேருந்து என்னுடைய நண்பர் வந்து இன்றைக்கி 500 ரூபா வந்து ஆண்டாள் கோயில் அன்னப்பிரசாத நிகழ்வு போட்டிருக்காரு. அப்புறம் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய பதிவில் நிச்சயமாக பெரிய மாற்றத்தை உருவாக்கும், வெற்றி கிடைக்கும். நம்ம என்ன நினைக்கிறோம், தினமும் நம்ம சேர்க்கக்கூடிய குப்பையெல்லாம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா கொண்டு போய் எங்கே கொட்டுவோம்? ஒரு அப்பார்ட்மெண்ட்டில் இருக்காங்க அப்படின்னா நம்ம எங்கே கொட்டுவோம்? அப்போ அப்பார்ட்மெண்ட்டில் நம்ம போய் ஒரு இடத்துல இருக்கோம், இல்லை நம்ம ஒரு 4-5 வீடு இருக்கோம் அப்படின்னா நம்ம வீட்டில் குப்பையெல்லாம் எங்கே கொண்டு போய் சேர்த்து வைப்போம்னா, நிச்சயமாக நம்ம வீட்டோட வெளியில் கேட்டு வந்து உச்சவாசல்னு சொல்லி நம்ம வடகிழக்கில் வைப்போம். அப்போ அந்த வடகிழக்கில் தான் இந்த மாதிரி விஷயத்த நம்ம கொட்டுவோம். மொத்தத்தில் இந்த மாதிரி ஒரு 5 விஷயத்தை மட்டும் நீங்கள் செய்யவே செய்யாதீங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் வாஸ்துப்படி இந்த 5 விஷயத்தை செய்யக்கூடாது. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, முதல் விஷயம் நம்ம குப்பை. இந்த குப்பையை எடுத்து கொண்டு போய் நம்ம வீட்டோட உச்ச வாசல், இப்போ வடக்கு பார்த்த வாசல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வடகிழக்கு மூலையில் கொண்டு போய் நம்ம குப்பையை வந்து வெளியில் வச்சுருவோம். அப்போ குப்பை எடுக்கிறவங்க வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க, மணி அடிச்சுட்டு எடுத்துகிட்டு போவாங்க, இல்லை ஏதாவது பண்ணுவாங்க. இல்லைன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, பக்கத்து மனை இருக்குது அப்படின்னு சொல்லி வடகிழக்கு மூலையில் குப்பையை கொட்டுவோம். இந்த மாதிரி குப்பை கொட்டுறவங்க வீட்டில் வடகிழக்கில் குப்பை கொட்டும் பொழுது அந்த வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்குது. நிச்சயமாக அது தவறான விஷயம். அந்த வீட்டில் உள்ள குழந்தைகள் பாதிக்கிறாங்க. வடகிழக்குனா தலை சம்பந்தப்பட்ட விதத்தில் அந்த வீட்டில் நிச்சயமாக அந்த தலைமகன்கள் பாதிக்கிறாங்க. அப்போ 100% என்ன பண்ணக்கூடாது, குப்பையை கொண்டு போய் எங்கே கொட்டக்கூடாது, வடகிழக்கு மூலையில் கொட்டக்கூடாது. ஏன்னா இப்போ நிறைய வீடு அப்பார்ட்மெண்ட் வீடு இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, எல்லாருமே வடகிழக்கில் கொண்டு போய் கொட்டிடுறது. பக்கத்து மனையில் இருக்குன்னா அங்கே கொட்டிடுவாங்க, இல்லை வடமேற்கில் கொண்டு போய் வைக்க மாட்டாங்க. அப்போ வடமேற்கில் தான் குப்பையை வைக்கணும். ஆனால் வடகிழக்கில் கொட்டினீங்கன்னா தவறு நிச்சயமாக. அப்போ வடகிழக்கில் கொட்டி குப்பை மாதிரி குமிச்சு வச்சுருக்கீங்க, நிறைய சேர்ந்து போச்சு, ஒரு டஸ்ட்பின் மாதிரி இது மாதிரி பெரிய லெவலில் வந்து சேர்ந்து கிடக்கு, வண்டி சேர்ந்துங்கன்னா அவங்க அந்த அப்பார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, இல்லை அங்கே இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த வீட்டில் தலைமகன்கள் பாதிக்கிறாங்க. இதுதான் உண்மையான விஷயம், முதல் விஷயம். அப்போ யாருமே வடகிழக்கில் கொண்டு போய் குப்பையை வைக்காதீங்க. ஒன்று வடமேற்கில் வைங்க, அது மட்டும் வெளியே போயிடும் நிச்சயமாக. ஏன்னா வடமேற்கில் கொண்டு போய் வைக்க ஒரு சோம்பேறித்தனம், அந்த சோம்பேறித்தனத்தால் பக்கத்து மலையில் டக்குன்னு வடகிழக்கில் நம்ம வடகிழக்குன்னு கொட்டிடுவோம், அது குமிஞ்சு கிடக்கும். அப்போ இது நிச்சயமாக தவறான விஷயம். அப்போ வடகிழக்கில் தயவு செய்து குப்பை கொட்டுற வேலை யாருமே மறந்துடுங்க, அது வேண்டாம் நிச்சயமாக. அது தவறான விஷயம், தவறான உறவை ஏற்படுத்தும். ஒரு வீட்டில் இப்போ எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா, 2 ரூம் போடுறோம், 3 ரூம் போடுறோம்னு சொல்லிட்டு இந்த குழந்தைகளோட நம்ம பேரப்புள்ள இருக்கான், பேத்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த தாத்தா பாட்டி எல்லாருமே என்ன பண்ணுறாங்கன்னா வடகிழக்கு ரூம்லேயே படுக்கிறாங்க. இப்போ இது போன்ற வடகிழக்கு ரூமில் அப்போ அந்த வீட்டோட குடும்ப தலைவன் யாருன்னா கணவன் மனைவி ரெண்டு பேரும் தென்மேற்கு பெட்ரூமில் படுத்துருவாங்க. இந்த வடகிழக்கு ரூமில் பையனோ பொண்ணோ பேரனோ பேத்தியோ படுக்கல, அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேரில் யாரோ ஒரு ஆள் படுக்கிறாங்க வடகிழக்கு ரூமில். இந்த மாதிரி வடகிழக்கு ரூமில் மிகப்பெரிய பெரியவங்க படுக்கும் பொழுது அந்த வீட்டில் தவறான விஷயம் உருவாகுது. நிச்சயமாக அந்த விஷயங்கள் வேண்டாம். அவங்கள எந்த ரூமில் படுக்க வைக்கலாம் சார்னா வடமேற்கு ரூம்லேயே படுக்க வைங்க. பெரியவங்கள வடமேற்கு ரூமில் படுக்க வைங்க, ஒன்றும் தவறு கிடையாது. வளர்ற குழந்தைகள் எதுனா வடகிழக்கு மூளை எப்படின்னா வளரக்கூடிய குழந்தைகளுடைய வளர்ச்சி பாதிக்குது. ஒரு குழந்தை வந்து இன்டெலிஜென்ட்டாக இருக்கணும்னா அந்த தாத்தா பாட்டியோட அந்த ரூமில் இருக்காங்க அப்படின்னா அது ஒரு பெரிய தப்பாக இருக்குது. அப்போ நம்ம பெரியவங்க இருக்காங்க, நம்ம அப்பா இருக்காங்க, நம்ம தாத்தா இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அத்தை இருக்காங்க, மாமா இருக்காங்க, நிச்சயமாக வடகிழக்கு ரூமில் படுக்க வைக்காதீங்க. நான் சொல்கிறது வளரக்கூடிய குழந்தைகளை, நான் சொல்லக்கூடிய நல்லா புரிஞ்சுங்க. குழந்தை பிறந்து வளரக்கூடிய குழந்தைகளை, அட்வான்ஸாக இருக்கக்கூடிய குழந்தைகளை, அங்கே சின்ன குழந்தைகளை நல்லா அங்கே தனியாக படுக்க வச்சிங்கன்னா ஒரு பெரிய மாற்றம், அதி புத்திசாலியாக வருவாங்க. அப்போ வடகிழக்கு மூலை வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய மூலை. நிச்சயமாக முதியோர்களை அந்த ரூமில் படுக்க வைக்காதீங்க, அது பெரிய தவறான விஷயம். அப்போ தென்மேற்குலேயே 2 ரூம் போடணும். ஒரு ரூம் பெரிய மாஸ்டர் பெட்ரூம், அதுக்கு பக்கத்தில் ஒரு ரூம் போடணும். இல்லைன்னா இங்கே கிழக்காலசையில் ஒரு ரூம் போட்டுக்கணும். இதுதான் உண்மை. அப்போ இது மாதிரி அமைப்பில் டிராயிங் போடணும். அப்போ எல்லாருமே இப்போ வடகிழக்கில் யாருமே ரூம் போடுறதில்ல. ஏன்னா குழந்தைகள் எல்லாருமே நம்ம வீடை கட்டிட்டு நம்ம நல்லா படுத்துன்னு நினைக்கிறாங்க ஒழிய குழந்தைகளுக்கு தனியாக ப்ரைவசி வேணும், குழந்தைகளுக்குன்னு தனியாக ரூம்னு யாருமே சொல்கிறதில்ல. நம்ம கம்பல்சரி போட்டு கொடுத்தாதான் அவங்க போட்டுக்கிறாங்க. நிச்சயமாக ரெண்டாவது விஷயத்தில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் வடகிழக்கு மூலையில் என்ன பண்ணக்கூடாது, பெரியவங்க நிச்சயமாக படுக்கக்கூடாது. பெரியவங்க வீட்டோட பெரியவங்க நிச்சயமாக படுக்கக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய வளர்ச்சி பாதிக்குது. நான் சொல்லக்கூடிய விஷயத்தில். சார் மூணாவது என்ன சார் சொல்ல போகிறீங்க, அதை சொல்லுங்கள் சார் அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதாவது என்றைக்குமே நான் சொல்லக்கூடிய விஷயம் சின்ன விஷயம் பெரிய மாற்றம். இப்போ மூணாவது விஷயம் அப்படின்னு நிச்சயமாக பார்க்கல. நான் சொல்கிற பதிவில் உங்கள் வீட்டில் அதாவது ஒரு பீரோல் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த பீரோலில் உள்ள அடியில் உள்ள குப்பையை கூட்டி அள்ளணும். சாதாரண விஷயம். இப்போ மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் பீரோல் இருக்குது, வடக்கு பார்த்தே வச்சிருவீங்க, இல்லை கிழக்கு பார்த்தே வச்சிருவீங்க, அது கீழே இருக்கிறத கூட்டி அள்ள மாட்டீங்க. அது அப்படியே குப்பை ஒரு முறம் குப்பை கிடக்கும். சிம்பிளான விஷயம். பீரோவில் ஒரு மாதம் கிழக்கில் வைங்க, இன்னொரு மாதம் வடக்கில் வைங்க. பீரோவில் நவுத்தி வச்சுருங்க, மாற்றி நவுத்தி வச்சு பாருங்கள், பெரிய மாற்றம் கிடைக்கும். அந்த குப்பையை கூட்டி அள்ளி குப்பையை சுத்தமாக வச்சிங்கன்னா பெரிய மாற்றம் கிடைக்கும். மூணாவது விஷயம் சொல்லியிருக்கேன்.
சார் சுத்தமாக நான் செஞ்சுறேன் சார். நாலாவது விஷயம், உங்கள் வீட்டில் பெண்கள் எல்லாருமே நம்ம நிறைய விஷயங்களை மறந்துடுறோம். என்னென்னா வாஸ்துப்படி பார்த்திங்கன்னா நம்ம சொல்லக்கூடிய விஷயம், பெண்கள் வாங்கி அதாவது அவங்க திருமணத்தப்ப பார்த்திங்கன்னா நிச்சயத்துக்கு ஒரு புடவை, அடுத்தது கல்யாணத்துக்கு ஒரு புடவை, அப்புறம் மறு புடவை அப்படின்னு பட்டு புடவை வாங்கி குமிச்சு வச்சுருவாங்க. அந்த புடவையை எடுத்து கட்டுறதே இல்லை. நிச்சயமாக நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை உங்கள் புடவையை எடுத்தாவது கட்டுங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. இல்லை உங்கள் புடவை எனக்கு கட்ட மாட்டேங்க, ரொம்ப பழைய புடவையாக போச்சுன்னா எடுத்து விரித்து மடிச்சாவது உதறிட்டு வைங்க. அப்போ உங்கள் பீரோக்குள்ளே இருக்கிற பட்டு புடவைகளை எடுத்து மடித்து சுத்தம் பண்ணி நீட்டாக அடுக்கி வைங்க, பெரிய மாற்றம் கிடைக்கும். எத்தனை விஷயம் சொல்லியிருக்கேன்? நாலாவது விஷயம் சொல்லியாச்சு. இப்போ உங்கள் வீட்டில் புடவையை மடித்து வைக்கணும், உங்கள் வீட்டில் குப்பை இல்லாமல் வைக்கணும், ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும். சார் அஞ்சாவது விஷயம் என்ன சார் சொல்ல போகிறீங்க அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, 100% நான் சொல்லக்கூடிய விஷயத்தில் நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டில் இவ்வளோ நாள் நீங்கள் ஒன்றுமே வாங்கலைனாலும் நீங்கள் வந்து பருப்பு வாங்குங்க, நிச்சயமாக கல் உப்பு வாங்குங்க. இந்த கல் உப்பு சமையல் பொருட்கள் எல்லாம் வாங்கலாம், எண்ணெய் மட்டும் நீங்கள் வாங்கக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்க, நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை ரெண்டாவது வெள்ளி எண்ணெய் மட்டும் வாங்கக்கூடாது. மீதி எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கிங்க. மளிகை ஜாமானில் பருப்பு வாங்குங்க, துவரம் பருப்பு வாங்குங்க, கல் உப்பு வாங்குங்க, பச்சரிசி வாங்குங்க, இல்லை அரிசி வாங்கிக்கிங்க, எதையோ வாங்க, மளிகை ஜாமான் வாங்கிங்க, நிறையா வைங்க. வீட்டில் குறைய விடாமல் நிறையா வைங்க, நிச்சயமாக பெரிய மாற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து வேல் வாசாசரத்தில் இதை பற்றி தான் சொல்ல போகிறேன். ஆடி வெள்ளிக்கிழமை நாளைக்கு என்ன வாங்கணுங்கிற விஷயத்த சொல்ல போகிறேன். நிச்சயமாக பார்த்து பயன்பெறுங்க. நான் சொல்லக்கூடிய போது சாதாரண விஷயம், உங்கள் வீட்டில் குப்பை இருக்கா, குப்பையை கொண்டு போய் உங்கள் இடத்துல வடகிழக்கு மூலையில் கொட்டாதீங்க, இல்லை வடகிழக்கில் டப்பில் கொண்டு போய் வைக்காதீங்க. ரெண்டாவது சொன்ன விஷயம், உங்கள் வீட்டில் பெரியவங்க இருக்காங்களா, அவங்கள கொண்டு போய் கிழக்கால வடகிழக்கு ரூமில் படுக்க வைக்காதீங்க. மூணாவது, உங்கள் பீரோக்களுக்கு அடியில் இருக்கிற குப்பைகளை கூட்டி முதல்ல சுத்தமாக வீடை எல்லா இடத்தையும் அள்ளிடுங்க. நாலாவது நான் சொல்லக்கூடிய விஷயம், உங்கள் பட்டு புடவை இருக்குது, அந்த புடவையெல்லாம் எடுத்து மடித்து வச்சுருங்க, இல்லை கட்டுங்க, இல்லைன்னா மாற்றி வைங்க. அஞ்சாவது என்ன சொன்னேன் அப்படின்னா, நிச்சயமாக நாளைக்கு ஆடி வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்குங்க, பருப்பு வாங்குங்க, ஒரு பெரிய மாற்றத்தை உணருங்க. சார் இன்னும் 2 டிப்ஸ் ஏதாவது சொல்லக்கூடாதா சார், அஞ்சோட சரியாக போச்சுங்களா சார் வாஸ்து அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னும் 2 டிப்ஸே சொல்லிடுவோம். இதில் என்ன இருக்குது உங்களுக்கு? ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வந்து பணம் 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 பணம்னு பணத்துக்கு பின்னாடி ஓடுறோமே ஒழிய மனது வந்து விஷயம் இல்லை. நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறணும், நம்ம ரொம்ப பெரிய லெவலில் ஜெயிக்கணும் அப்படின்னா பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை, உறவும் சேர்ந்த வாழ்க்கை தான். இப்போ கணவன் மனைவியை ஹாப்பியாக வச்சுருக்கணும், மனைவி கணவனை ஹாப்பியாக வச்சுருக்கணும். ரெண்டு பேரும் ரெண்டு ரயில் தண்டவாளம் மாதிரி வாழ்க்கைங்கிற பிரயாணம் அப்போ தான் சூப்பராக இருக்கும். வாஸ்துப்படி நம்ம வீடு கட்டிட்டா பணம் கொட்டுமா? கூரையை பிரிச்சுன்னா நிச்சயமாக கொட்டாது. மன நிம்மதி, நிறைவு, மகிழ்ச்சி, அதுக்கப்புறம் தான் பணம் நம்மள்ட்ட வரும். நான் இன்னமும் சொல்கிறேன், ஒவ்வொரு வீடும் சதுரம் செவ்வகமாக கட்டணும். அப்போ சதுரம் செவ்வகமாக கட்டுறது தான் சிறப்பான விஷயம். எந்த இடத்துலையும் அறைகளை உடைக்கக்கூடாது. அறைகளை உடைக்கக்கூடாதுன்னா கட் பண்ணுற மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடாது. அப்பார்ட்மெண்ட் எல்லாமே கட்டில் தான் இருக்கும் நிச்சயமாக. அது ஒரு பெரிய தவறான பார்க்குறேன். ஒவ்வொரு அறையும் சதுரம் செவ்வகமாக வைங்க. தென்மேற்கு அறைக்குள்ளே பெட்ரூம் போடாது, டாய்லெட் போடாதீங்க. வடமேற்கு அறைக்குள்ளேயும் டாய்லெட் போடாதீங்க. நான் ஹம்பிளாக கேட்டுக்கிறேன், உங்கள் விருப்பம். இதுதான் வாழ்க்கையில் பெரிய மாற்றம். இப்போ இந்த 5 விஷயத்தில் அற்புதமான விஷயம் நாளைக்கு செஞ்சு பாருங்கள், ஒரு பெரிய மாற்றத்துக்கு வருவீங்க. உடைந்த பொருட்களை மட்டும் தயவு செய்து வச்சுருக்காதீங்க உங்கள் வீட்டில். உடைந்த பொருள் இருந்தால் நிச்சயமாக அதை தூக்கி போட்டுருங்க, வெளியே அனுப்பிச்சி விட்ருங்க. நிச்சயமாக வடமேற்கில் குப்பைகளை வைங்க, குப்பை அது பாட்டு வெளியில் போயிட்டே இருக்கும். உண்மையான விஷயம். வடகிழக்கில் குப்பையை கொட்டி வச்சா உங்கள் வீட்டோட தலைமகன்கள், ஆண் மகன்கள் 100% பாதிக்கிறாங்க. இதுதான் இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய அற்புதமான விஷயம். வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயம் உங்கள் பெரிய லெவலில் மாற்றம் நான் உண்மையாக நம்புகிறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை நீங்கள் அனைவரும் பயனுள்ளதாக்கி இந்த பயனுள்ள அரிய தகவலை கொடுத்தது பிரமதற்கு நன்றி. வீரவேல் வெற்றிவேல் சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய் ஸ்ரீராம். மரநடுவோம், மழை பெறுவோம், மழைநீரை சேகரிப்போம், இயற்கையோடு இருந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய். ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.